ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். போனாய் மா மருதின் நடுவே என் பொல்லா மணியே தேனே இன்னமுதே என்னென்னு சில கூற்று சொல்ல தானேல் எம்பெருமான் அவன் என்னாகி ஒழிந்தான் வானே மாநிலமே மற்று முற்றும் என்னுள்ளனவே. போனாய் மா மருதின் நடுவே என் பொல்லா மணியே தேனே இன்னமுதே என்னென்னு சில கூற்று சொல்ல தானேல் எம்பெருமான் அவன் என்னாகி ஒழிந்தான் வானே மாநிலமே மற்று முற்றும் என்னுள்ளனவே. மாமருதின் நடுவே போனாய், இணைந்திருந்த இரண்டு மருத மரங்களுக்கு நடுவே பொருளோடு சென்று அவைகளை சாய்த்தாய். கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். என் பொல்லா மணியே, இந்த இடத்துல பொல்லாங்கிறதுக்கு பிரிவா துளையில்லாத மணியே, துளையில்லாத மணி அப்படிங்கிறதுக்கு பொல்லா மணியே தேனே இன்னமுதே அர்த்தம் சொல்லுமா, எனக்கு அமுது போன்றவனே தேன் போன்றவனே அப்படின்னு என்னென்னு சில கூற்று சொல்ல. என்ன சில கூற்று தான், மனசோடு இன்வால்வ்டு வார்த்தையெல்லாம் கிடையாது, சும்மா வாயில் வருது வார்த்தை பொய், அது அந்த வார்த்தைக்கெல்லாம் ஒரு அர்த்தம் கிடையாது. அதான் தேனே இன்னமுதே என்னன்னே சில கூற்றும் சொல்ல, மேலே இருக்கிறதும் சேர்த்து தான். போனாய் மா மருதின் நடுவே என் பொல்லாமணியே தேனே இன்னமுதே என்னன்னே சில கூற்று சொல்ல. மேலே சொன்னதெல்லாமும் உணர்ந்து சொல்லலை, சும்மா வாயால் சொல்கிறது அவ்வளோதான். அது சொன்னதுக்கோசரம் எம்பெருமான் அவன் தானே, எம்பெருமான் தானே அப்படி பிடிக்கலாம். எம்பெருமான் அவன் தானே, எம்பெருமான் என்ன பண்ணா என்னாகி ஒழிந்தான், நானாகி விட்டான். நான் சில கூற்று சொன்னேன் அவ்வளவுதான், அதாவது அர்த்தமற்ற வார்த்தைகளை சொன்னேன். அதற்காகவே பெருமான் என்னாகி ஒழிந்தான், நானாகி விட்டான் அவன். என்ன தேனே இன்னமுதே என்னன்னே சில கூற்று சொல்ல, அந்த தான் எம்பெருமான் அவன் தான், தானேல் இருக்கான், ஏழுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாத ஒரு அசை. எம்பெருமான் அவன் தான் என்னாகி ஒழிந்தான் இப்போ என்னாச்சு? வானே மாநிலமே மற்று முற்றும் என்னுளமே. வானே ஆகாசம், மாநிலமே இந்த பூமி, மற்றும் முற்றும் எல்லாமும் என் உள்ளனவே எனக்குள்ளே இருக்கான். ஏன்னா பெருமாளுக்குள்ளே இருக்கவே எல்லாம் இப்போ பெருமாள் என் உள்ளே இருக்கான். அதனால் மற்றும் முற்றும் என் உள்ளனவே எனக்குள்ளே இருக்கின்றன எல்லாம். எவ்வளோ கான்ஃபிடென்ஸில் சொல்கிறார் பாருங்க. எல்லாம் பொய் சொன்னார், இருந்தாலும் பெருமாள் எப்படி ஒரு பேரருள் செய்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரங்கள் எல்லாம். பாசுரம் படிக்கலாமா? போனாய் மா மருதின் நடுவே என் பொல்லா மணியே, தேனே இன்னமுதே என்னன்னே சில கூற்று சொல்ல, தானேல் எம்பெருமான் அவன் என்னாகி ஒழிந்தான், வானே மாநிலமே மற்று முற்றும் என்னுள்ளனவே எம்பெருமான் அவன் தான் என்னாகி ஒழிந்தான். அர்த்தம் பண்ணிக்கோங்க, ஏழுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.